வாடகை வருமானம் இவர்களுக்குத்தான் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்கலாம். வாடகை அப்படிங்கிறது ரெண்டுக்கு விடுறது தான். இப்போது வாடகை எதை விடுவாங்க? பில்டிங்கை விடுவாங்க, வீட்டை விடுவாங்க. அப்போ வாடகை வருமானம் வருதுன்னா அவங்களுக்கு நாலாம் பாவம் பாதிப்பு இல்லாமல் இருக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியும். நாலாம் இடம் பாதிக்கப்படும் இல்லாமல் செவ்வாய் நல்லா இருக்கணும், புதனும் நல்லா இருக்கணும், சுக்கிரனும் நல்லா இருக்கணும். அப்போ நாலாம் பாவத்தும் தொடர்பு கொண்டு செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்கள் வலுவாக இருந்து இவர்கள் அனைவருக்கும் ஆறாம் பாவத்துடன் எந்த வகையிலாவது தொடர்பு ஏற்பட்டால், அதாவது நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தால் இவர்களுக்கு நிச்சயமாக வாடகை வருமானம் கண்டிப்பாக உண்டு. இந்த நாலாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இருந்தால் நிச்சயமாக வீடு, அதன் மூலம் இவர்களுக்கு வாடகை வருமானம் கட்டாயம் வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் வேணாம். எந்த வகையிலும் நாலாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் பாவகிரக சேர்க்கை, பாவகிரக தொடர்பு வரவே கூடாது.